சொன்னதையும் தெரியாது அவங்க என்ன சார் பண்றது தொடர்ந்து ஏழு வருடங்களாக எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய கோபுரம் நிழல் எங்க விழுகுதோ அங்க ஒரு கைப்பிடி மண் எடுக்கலாம் குலதெய்வத்து கோயிலுடைய கோபுர நிழல் விழுகிற இடத்துல மண் எடுக்கிறா இருந்தாலும் சரி அல்லது இஷ்ட தெய்வத்து கோயிலுடைய அந்த கோபுர நிழல் விழுகிற இடத்துல மண் எடுக்கிறா இருந்தாலும் சரி இன்னைக்கு பெரும்பாலான கோயில்கள்ல நாகரிகம் அப்படிங்கிற விஷயம் வளர்ந்து வந்திருக்கிறதுனால வணக்கம் ராஜ்யோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக ரீதியான பல விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுத்துருக்காரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் அந்த வகையில இன்னைக்கான கேள்வின்னு நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்கு அவர் வரவேற்கணும் வணக்கம் சார் சார் வாழ்க்கையில் ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம் ஒருத்தங்க அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க காசை சேர்த்து வைப்பாங்க என்ன தான் பண்ணாலும் சரி ஆனால் அவங்களால சொந்த வீடு வாங்க முடியாது இன்னொருத்தங்க இருப்பாங்க கொஞ்சம் அதிகமாக செலவாளியாக இருந்தாலுமே அவங்களுக்கு எப்படியோ ஒரு சொந்த வீடு அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் இவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறோம் ஆனால் எங்களுக்கான ஒரு சொந்த வீடு மட்டுமே அமைய மாட்டேங்குதுன்னு பல பேருக்கு ஒரு கவலை இருக்கும் அவங்களுக்கு சொந்த வீடு அமையிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் சார் அதாவது எத்தனையோ வீடுகள் கட்டி தருகிற மேஸ்திரி போன்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு கூட ஒரு சில பேருக்கு சொந்த வீடு அமையிறதில்ல அப்படிங்கிறது வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது ஒருவருக்கு சொந்த வீடு அல்லது ஆடம்பரமான வாகனம் அமையணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல நல்ல கிரகங்கள் அல்லது பூமி காரகர் என்று சொல்லப்படுகிற இந்த செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அவருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறத விட சொந்த வீடுகள் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த வயசில் வந்து அதாவது தன்னுடைய திறமை அறிவை பயன்படுத்தி உழைப்பை பயன்படுத்தி முப்பது வயசுக்கு மேலே சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு வச்சுருப்பாங்க இன்னும் சில பேர் ஐம்பது வயசும் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி சின்ன சின்ன அளவில் காசு சேர்த்து அந்த சேமிப்பு மூலமாக ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இன்னும் சில பேருக்கு நோகாமல் கஷ்டப்படாமல் பிறக்கும் போதே சொந்த வீட்டில் பிறக்கக்கூடிய தகுதியும் அந்த யோகமும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது எதார்த்தம் இன்னும் சில பேருக்கு கையில் காசு இருந்தால் கூட சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு சிறிய வீடு சின்ன வீடுன்னு சொன்னால் அர்த்தம் மாறி போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறிய வீடு கூட வாங்க முடியாத கஷ்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எதார்த்தம் அந்த மாதிரி சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தும் அந்த யோகத்துக்கான தடை அல்லது தாமதம் ஏற்பட்டு இருந்ததுன்னு வைங்களே கையில் காசு இருந்து தேவையான முயற்சி இருந்து மனசில் ஆசை இருந்து அந்த அமைப்பான வீடு கிடைக்காமல் கவலைப்படுறவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது நூற்றுக்கணக்கான பரிகாரம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து முழு முதற் பரிகாரமாக இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லக்கூடியது யாராக இருந்தாலும் உங்களுடைய குழந்தை குலதெய்வம் அதாவது குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும் குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் உங்களுடைய கஷ்ட காலத்தை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ சன்னதிக்கு போகிறது நல்லது அப்போ அந்த மாதிரி குலதெய்வத்து கோயிலுக்கு போகும் பொழுது பௌர்ணமி நாளில் போகிறது நல்லது அல்லது மூன்றாம் முறை வரக்கூடிய நாட்களில் குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறது நல்லது அப்படி குலதெய்வத்து கோயிலுக்கு போய் குலதெய்வத்து கோயிலில் நமஸ்காரம் வச்சுக்கிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அந்த குலதெய்வத்துடைய கோபுரம் இருக்கும் இல்லையா அந்த கோபுர நிழல் எங்கே விழுகுதுன்னு பாருங்க அதாவது குலதெய்வத்து கோயில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி அந்த ஊரில் குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த கோயிலுடைய கோபுரம் அந்த கோபுரத்துடைய நிழல் வந்து எந்த இடத்துல விழுகுதுன்னு பாருங்க ஒரு சில பரிகாரங்களுக்கு தீர்க்க முடியாத வெல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகளுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு அயல் நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய உயர் பதவியில் உள்ள முதல் தர குடிமக்களுக்கு கூட ஒரு சில பரிகாரங்கள் செல்லக்கூடிய செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது அந்த பரிகாரங்களில் வந்து நானே நம்ப முடியாத ஒரு சில ஆச்சரியங்கள் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் கோபுர நிழல் விலகக்கூடிய இடத்துல ஒரு சில பரிகாரங்களை தெய்வ பிரசன்னப்படி நான் செஞ்சது தான் காரணம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த சொந்த ஆசை சொந்த வீடு ஆசை நிறைவேறுவதற்கு உங்களுடைய குலதெய்வ கோயிலுடைய கோபுர நிழல் எந்த இடத்துல விழுகுதோ அந்த கோபுர நிழல் விழுகிற இடத்துல ஒரு கைப்பிடி மணல் மண் எடுங்க அது மண்ணா இருந்தாலும் பரவாயில்ல குப்பையா இருந்தாலும் பரவாயில்ல குலதெய்வ கோயிலுடைய கோபுரம் விழுகிற இடத்துல ஒரு கை ஒரு கைப்பிடி மண் எடுக்கணும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எடுக்கலாம் ஒரு கைப்பிடி மண் எடுத்து வந்து அந்த மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுடைய பூஜை அரச இலை இருக்கும் இல்லையா அரச மேலே ஒரு கைப்பிடி மண்ணை வச்சு ஒரு அரச இலை பத்தில் அப்படின்னா ரெண்டு மூணு அரச இலையை வந்து நம்ம பின் பண்ணிக்கலாம் அப்படி பின் பண்ணி அந்த அரச இலையில் ஒரு கைப்பிடி மண்ணை வச்சு அந்த மண்ணுக்கு மேலே ஒரே ஒரு ஒத்த வாழைப்பழம் வச்சு அந்த ஒத்த வாழைப்பழத்தில் ரெட்டை ஊது பற்றி ஏற்றி வச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் நமஸ்காரம் பண்ணணும் இதே மாதிரி இருபத்தி நாள் நீங்கள் தொடர்ந்து நமஸ்காரம் பண்ணி வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழாவது நாள் அந்த அந்த வாழைப்பழம் அந்த அந்த வாழைப்பழம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாத்திரைங்க இல்லையா அந்த வாழைப்பழத்தை வந்து ஏதாவது மாட்டுக்கு கொடுக்கலாம் எக்காரத்து கொண்டு நீங்கள் சாப்பிடக்கூடாது இதே மாதிரி இருபத்தேழு நாள் கழித்து அந்த அரசைகளை அந்த ஒரு கைப்படி மண்ணை வந்து ஒரு பேப்பரில் அல்லது வந்து ஒரு மஞ்சள் துணியில் வந்து முடித்து வச்சுட்டு முடிச்சு முடிச்சு எடுத்துக்கிட்டு இருபத்தி ஏழு நாள் கழித்து மறுபடியும் நீங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும் அப்படி குலதெய்வத்து கோயிலுக்கு போகும்போது குலதெய்வத்து கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல் போன்ற நீர்நிலைகளில் இந்த மண்ணு கொண்டு வந்த குலதெய்வத்து மண்ணு கொண்டு வந்த அந்த கைப்படி மண்ணை வந்து அந்த துணியோடு வந்து தண்ணீரில் போட்டுடலாம் அதாவது ஜலத்தில் போட்டுடலாம் நீர்நிலைகளில் போட்டுடலாம் அதுக்கப்புறம் குலதெய்வத்து கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வத்து கோயிலில் சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே யாராவது ஒருவருக்கு தயிர் சாதமோ அல்லது ஏதாவது ஒரு சாதம் தானம் செய்வது மிக மிக நல்லது ஒரு நல்ல எளிய பரிகாரத்தை எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சரி எங்களுக்கும் நாங்கள் கேள்விப்படாத ஒரு பரிகாரமாக இருக்குது குலதெய்வம் தெரிஞ்சவங்க கோபுரத்து மண் எடுக்க முடியும் ஆனால் குலதெய்வம் தெரியாதவங்க என்ன சார் பண்ணுறது குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வ கோயிலில் அதாவது தொடர்ந்து ஏழு வருடங்களாக எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய கோபுரம் நிழல் எங்கே விலகுதோ அங்கே ஒரு கைப்பிடி மண் எடுக்கலாம் இதில் இன்னொரு விஷயம் குலதெய்வத்து கோயிலுடைய கோபுர நிழல் விழுகிற இடத்துல மண் எடுக்கிறதா இருந்தாலும் சரி அல்லது இஷ்ட தெய்வத்து கோயிலுடைய அந்த கோபுர நிழல் விழுகிற இடத்துல மண் எடுக்கிறதா இருந்தாலும் சரி இன்னைக்கு பெரும்பாலான கோயில்களில் நாகரிகம் அப்படிங்கிற விஷயம் வளர்ந்து வந்திருக்கிறதுனால நிறைய இடத்துல வந்து மண் இருக்கிறது இல்லை அதாவது குலதெய்வத்தினுடைய கோயிலுடைய நிழல் விருகிற இடத்துல வந்து மண் இல்லாமல் தர இல்லாமல் தளம் போடக்கூடியது சிமெண்ட் போடக்கூடியது டைல்ஸ் போடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நம்ம மண் எடுக்க முடியாது என்ன பண்ணலாங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயிலில் குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் இருக்கும் இல்லையா அந்த குலதெய்வத்துடைய காம்பவுண்ட் இருக்கும் எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் இருக்கும் அந்த கோயில் வந்து ஒரு சிந்தைய காம்பவுண்ட் இருக்கும் அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் சுமார் ஒரு பதினோரு மீட்டர் அதாவது எட்டு அடி அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லியிருக்குது நீங்கள் வந்து பன்னெண்டு அடி அல்லது இருபத்தோரு அடிக்குள்ளே நீங்கள் மண் எடுக்கலாம் ஒரு கைப்பிடி மண் திரும்பவும் சொல்கிறேன் குலதெய்வத்து கோயிலில் கோபுர நிழல் விழுகக்கூடிய இடம் வந்து டைல்ஸ் போனது அப்படின்னாலும் அந்த இடத்துல மண் எடுக்க முடியாத சூழல் இருந்தது அப்படின்னா குலதெய்வத்துடைய கோயிலுடைய காம்பவுண்ட் இருக்கும் இல்லையா அந்த காம்பவுண்டுக்கு வெளியே அதாவது சுமார் இருபத்தி ஒரு அடி அல்லது பன்னிரெண்டு அடி அல்லது எட்டு அடிக்குள்ளே நீங்கள் ஒரு கைப்பிடி மண் எடுக்கலாம் அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நம்ம நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி உங்களுடைய வீட்டில் பூஜை இறையில் வந்து இருபத்தேழு நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணி இருபத்தேழு நாட்கள் கழித்து அந்த அரசைகளை அந்த மண்ணு எல்லாமே வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு குலதெய்வத்து கோயிலுக்கு மறுபடியும் தரிசனம் பண்ண வரும் பொழுது வழியில் இருக்கக்கூடிய நீர் நிலைகளில் வந்து போட்டு விடலாம் அப்படி போட்டுட்டு தொடர்ந்து குலதெய்வத்தை நினைச்சு அதாவது மகிழ்ச்சியான ஒரு அம்சத்தை எதிர்பார்த்து சொந்த வீட்டுக்காக ஆசைப்படுறீங்க இல்லையா அந்த மகிழ்ச்சிக்கு மேலே கொஞ்சம் முயற்சியும் பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம் ஓகே சார் சொந்தமாக ஒரு வீடு இல்லைன்ற ஒரு வருத்தம் பல பேருக்கு இருந்துகிட்டுருக்கும் அவங்களாம் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணால் சொந்த வீடு வாங்க முடியும்ன்றதை எங்களுக்காக எடுத்து சொல்லிருக்கீங்க நன்றி சொந்த வீடு கனவு நிறைவேறும் நிச்சயமாக இந்த எபிசோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் சார் சொன்ன வழிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க இதே போல் இன்னும் பல ஆன்மீக தகவலோட அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் கமெண்ட்ஸில் பல பேர் வந்துட்டு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற கோரிக்கை முன்வைக்கிறீங்க கமெண்ட்ஸில் நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற கோரிக்கையை முன்வைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ்டுக்கு நம்பர் தான் அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான பிரத்யேகமான நம்பர் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை கேட்டுப் பெற்றுக்கலாம் நன்றி